வணக்கம் தனுசு ராசி நேர்களே, இது 2024 March மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்ததுதான் தனுசு ராசி. உங்களுடைய சந்திரன் வீட்டில் இருந்து ரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறாங்க. மூணாவது வீட்டில் சூரியன் புதன் சனி கிரகமும், நான்காம் வீட்டில் ராகு, ஐந்தாம் வீட்டில் குரு, 10ஆம் வீட்டில் கேது ஆகிய கிரக சூழ்நிலைகளில் உங்களது மார்ச் மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் ஐந்தாம் வீடான வீடு புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இத்தனை நாளாக உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள், தோஷங்கள், புத்திர தோஷம், குறிப்பாக பெண் குழந்தைகள் தோஷம், இதெல்லாம் நீங்கி ரொம்ப ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. அதே போல் சொத்து விஷயங்களில் இருந்து வந்த பாகப்பிரிவினைகள் எல்லாமே நல்ல ஒரு முடிவை எட்டும். பிரிந்து வாழ்ந்திருந்த தம்பதியினர் ஒன்று கூடி வாழும் ஒரு நேரமாக இது அமையும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் அனைத்தும் ஒரு வழிக்கு வந்து சேரும். மருத்துவ செலவு ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கம்மியாகும். குடும்பத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நல்ல ஒரு அமைதியான ஒரு நிலை ஏற்படும். சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாவது வீடு, அதாவது அவருடைய சொந்த வீட்டிலேயே அவர் ஆட்சி பலம் பெற்று இருக்கிற ஒரு காரணத்தினால கூட்டு வியாபாரங்கள் ஏதாவது செஞ்சீங்கனாலோ அல்லது ஏற்றுமதி இறக்குமதி ட்ரேட் பிஸ்னஸ் போன்ற விஷயங்களை செஞ்சிங்கனாலோ இந்த நேரம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இதன் காரணமாக ஒரு சிலருக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்டேயும் உங்களுக்கு சண்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதன் காரணமாக மன அழுத்தம் அதிகமாகறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக ராகு கேது. ராகு நான்காம் இடத்துலையும் கேது 10வது இடத்துல இருக்கிறது ரெண்டுமே நல்ல விஷயம் இல்லை. வேலை செய்கிற இடத்துல நீங்கள் ஏதாவது ஒன்று தெரியாமல் பேசியோ அல்லது ஒரு வேலையோ சாதாரணமாக செஞ்சிருக்க, அது இந்த நேரத்தில் உங்களுக்கு அகெயின்ஸ்டாகவே திரும்பி உங்கள் பக்கமாக தண்டனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மேலே அவப்பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுன்றதுனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதாவது புரளி பேசுகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட ரொம்பவும் கனிவாகவும் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாகவும் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது நன்மை அளிக்கும். கேது பகவானுடைய அந்த 10ஆம் இடத்துல இருக்கிற காரணம் உங்களுடைய பழைய கடன்கள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நேரத்தை கொண்டு வருவார். அதே சமயம் அந்த புத்தி இருக்கிற அந்த கேதுவோட புத்தி இருக்கிற காரணத்தினால புதிய ஒரு கடன் அதெல்லாம் அடைச்சிட்டு புதிய கடனை வாங்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணமும் தோன்ற வைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் சேமிப்பு அதிகமாக பண்ணுறது நல்லது. வீண் விரயம் அதிகமாக ஏற்படும் காலமாக இது அமைஞ்சிருக்கிறது.
இந்த நேரத்தில் இந்த தனுசு ராசிக்காரங்கள் முடிந்தால் திருவண்ணாமலை சென்று தீபம் ஏற்றி வர பல நன்மைகள் ஏற்படும். மற்றும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்து வர கட்டாயமாக உங்களுடைய அந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நன்மை பிறக்கும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதமானது புத்திர தோஷத்திலிருந்து விடுபட்டு குழந்தைகள் பெற்று சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.